பிராமணர்கள் பற்றிய தவறான கருத்துகள் NCERT புக்கில் வந்து இருக்குது, அந்த புத்தகத்தில் அப்படி ஒரு கருத்து இருக்குன்னு சொல்லி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதி விவேக் பாண்டே அப்படிங்கிறவர் ஒரு பெட்டிஷன் ஒன்று ஃபைல் பண்ணுறாங்க. அதில் எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு அதில் குறிப்பிட்டிருக்காரு. அதாவது வர்ணாசிரமம் சம்மந்தப்பட்ட கருத்துக்கள் வந்து அதில் தவறாக இருக்குது, ஒருத்தர் மேலே மட்டும் அதை பழி சுமத்துவது போல் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் NCERT டெக்ஸ்ட் புக்கில் history our past part one அப்படிங்கிற அந்த சிலபஸ் அந்த பாடத்தில் pages forty four forty five அந்த பேஜ் பேஜஸில் வந்து இதை குறித்த விஷயங்கள் வந்து அதில் அடங்கியிருக்கு.
ம் ம்
அதில் வர்ணாசிரமம், பிராமணா, சத்ரியாஸ், வைஷ்யாஸ், சூத்ராஸ் இந்த மாதிரி இருக்க அந்த வர்ணாசிரமம் வந்து ஒரு பிராமணர் தான் ஃபஸ்ட்டு அதை வந்து உருவாக்குனார், அவர் தான் இந்த மாதிரி கிளாஸிஃபைட் பண்ணார் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம். அதோடு மட்டும் இல்லாமல் சூத்ர அந்த சூத்ர மக்களையும் பெண்களையும் வந்து அவங்களுக்கு கல்வி வழங்கப்படலை, மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் அதில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஆறாவது படிக்கிற அந்த குழந்தைங்க மனசில் வந்து தவறான ஒரு பார்வையை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லி இதுக்கான ஆதாரங்கள் ஆவணங்கள் என்ன உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்க போய் இப்போ அதுக்கான உண்மைகள் வந்திருக்கு, அதற்கான ஆதாரம் எதுவுமே எங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இந்த கடந்த ஒன்றாந்தேதி வந்து நாலாம் தேதி வந்து இதற்கான ரிப்ளை பண்ணி அந்த அந்த பர்டிகுலர் பாட பாடத்தை மட்டும் அவங்க வந்து அதுலேருந்து பகுதியை மட்டும் நீக்கியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு நல்ல வரவேற்கத்தக்க முயற்சியை அவர் எடுத்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும். அதாவது பொதுவாக என்ன ஒரு கருத்துருவாக்கம் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது என்று சொன்னால், அதில் குறிப்பிட்ட அதே விஷயத்தை நான் சொல்கிறேன்.
ம்
நான்கு வகையான வர்ணங்களையும் வந்து பிராமணர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். வேறுபாடு இப்போ உதயநிதி பேசுறது அதானே பேசுறார், அதே கருத்து அவர் அதில் வந்திருக்கிறது. இந்த ஏற்றத்தாழ்வுக்கு சனாதனம் காரணம், பிராமணர்கள் காரணம், பெண்களுக்கு சமமான உரிமை இல்லை. இதுதான் அதில் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள். இது இப்போ நீக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஹிந்து தர்மத்தை பற்றி எந்த அளவுக்கு வந்து ஒரு தவறான கருத்துருவாக்கம் பாருங்க. தொடர்ந்து பல ஆண்டுகளாக இந்த வெள்ளைக்காரன் விதைத்த விஷம், அந்த விதை தொடர்ந்து அந்த அதாவது அந்த பார்த்தீனியம் செடின்னு சொல்லுவாங்க, அதே போல் க கிராமத்து போனால் முள்ளு செடி ஒன்று வந்து இருக்கும். அந்த செடி யாரோ நேரு காலத்துக்கு கொண்டு போட்டாங்க, வளர்ந்துட்டே இருக்குது, வெட்ட வெட்ட வளர்ந்துட்டே இருக்குது, அது புதுசாக விதை முளைச்சிட்டே இருக்கும்.
கருவேலமரம்.
அப்படி கருவேல மரம், முள்ளு கருவேல மரம், அதே போல் இது வந்து கொண்டே இருக்கிறது.
ஆமாம்.
வேரோடு எல்லா இடத்தையும் பிடுங்கி எறியணும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் ஆறாம் கிளாஸ் படிக்கும்போது எனக்கு பள்ளிக்கூடத்துல பாடம் எடுத்த ஆசிரியர் அவங்க வந்து சொல்கிறாங்க கிளாஸ் ரூமில், அந்த காலத்துல ஐயருங்க மட்டும்தான் வந்து பாடம் படிச்சாங்க, வேற யாருக்கும் படிக்கக்கூடிய உரிமை மறுக்கப்பட்டிருந்தது. வெள்ளைக்காரன் வந்து தான் வந்து எல்லாருக்கும் படிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்தான் என்று நான் ஆறாம் வகுப்பு படிக்கும்போது என்னுடைய கிளாஸ் டீச்சர் சொல்லி, அந்த லேடி டீச்சர் சொல்லி எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. இன்னொரு சம்பவம் சொல்றேன் கேளுங்க, இது கூட பரவாயில்ல. எட்டாம் வகுப்பு படிக்கும்போது டிஇஓ ஒருத்தர் வந்தார். அவன் டிஇஓங்கிற ஒரு ஒரு மரியாதைக்குள்ள ஒரு எஜுகேஷன் ஆஃபீஸர். கிளாஸ்ல கேள்வி கேட்கும்போது அவர் பாசிங் கமெண்ட், ஒரு டிஇஓல அப்படி சொல்லவே கூடாது. ஆனால் நான் காதால் நான் கேட்டிருக்கேன், இந்த ஐயர் பசங்களை வெளிநாட்டிலிருந்து வாங்க கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தவர்கள், இவங்கெல்லாம் அங்கிருந்து வந்தவங்க, நம்ம ஊர்க்காரனே கிடையாது என்று. அப்போ ஒரு சின்ன பையன் மனசுல வந்து எப்படிப்பட்ட விஷத்தை விதைத்திருக்கிறார்கள் பாருங்க. அந்த விஷம் இன்னும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இது தொடர்ந்து இந்த பொய் பிரச்சாரம் வந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் நாம அது கவுண்டர் கொடுத்துட்டே இருக்கும். இப்ப பாருங்க, இந்த விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கார். என்ன கட்சிக்கு பேர் என்ன?
தமிழக வெற்றி கழகம்
வெற்றி கழகம். அதுக்கு வந்து அந்த லெட்டர் பேர்ல பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
இருக்கும்.
இப்ப திருக்குறள் நீங்க சொல்றீங்க, ஏதோ ஒரு திருக்குறள் சொன்னீங்கன்னா கற்றதனால் ஆய பயன் என் கொள், நிறுத்திடுவீங்களா? ஒரு குறள் சொன்னா முழுக்கையும் சொல்லணும்.
ரெண்டு அடிகளையும் சொல்லணும்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய் தொழில் வேற்றுமையான் சொன்னாதான் குறளே முழுமை அடையும்.
ஆமா
அப்போ ஒரு குறளுடைய அடுத்த பகுதியை சொல்லாம முதல் பகுதியை மட்டும் சொல்லி ஏமாற்றக்கூடிய ஒரு பழக்கம் அப்படி இருக்கிறது. ஒரு நேர்மையற்ற தன்மை. இதெல்லாமே எந்த இடத்துல வேதங்கள்ல அந்த மாதிரி ஜாதியை பற்றி சொல்லியிருக்கிறது? ஏதாவது ஒரு உதாரணம் காட்ட முடியுமா? இப்ப வெள்ளைக்காரன் வந்தான், வெள்ளைக்காரன் வருவதற்கு முன்பாக நம்ம பல மன்னர்கள் ஆண்டிருக்கிறார்கள். பல ஹிஸ்டரி புக்கு நம்ம நாட்டில் இல்லவே இல்லையா? இருக்கு. கல்வெட்டு இருக்கு, தாமரப்பட்டைகள் இருக்கு, செப்பேடுகள் இருக்கு, நாடோடி பாடல்கள் இருக்கு, வாய் வழி பாடல்கள் இருக்கு. இப்ப தேசிங்க ராஜா, செஞ்சி ஆண்டான், தேசிங்க ராஜா பத்தி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பாடல்கள் செஞ்சில் நீங்க இன்னைக்கு கேட்கலாம். அப்ப அதை பத்தி ஒரு இதெல்லாம் ஒரு ஹிஸ்டாரிக்கல் எவிடன்சஸ். வெள்ளைக்காரன் வருவதற்கு முன்பாக ஜாதி ரீதியாக இரண்டு ஜாதிகள் மோதிக்கொண்டன, பகை, சண்டை, வார் என்று ஏதாவது ஒரே ஒரு உதாரணம் நீங்க காட்ட முடியுமா? அப்ப இந்த பிரிவினையை ஏற்படுத்தியது ஜாதி ரீதியாக சண்டை ஏற்படுத்திய வெள்ளைக்காரன் தான். வெள்ளைக்காரனுக்கு பிறகு அவனுடைய அடிவருடிகளாக பல பேர் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். வேதங்களை ஒரு இடத்துல கூட ஜாதி பத்தி மென்ஷன் இல்லை, பேதம் கிடையாது. உண்மையில சொல்லப்போனா இந்த உலகத்திலேயே பேதம் இல்லாத ஒரு சூழ்நிலை, ஒரு கருத்து, ஒரு சித்தாந்தம் இருக்குன்னா வேதங்கள்ல மட்டும்தான் இருக்குது, இந்துத்துவத்துல மட்டும்தான் இருக்கு. நீங்க வந்து வேற வேற நினைச்சா என்ன அர்த்தம்? டிஃபரெண்ட்னு அர்த்தம் இல்லைங்களா?
ஆமா,
பாருங்க, வேதத்துல அனன்யா, அந்யானா வேற, அந்நியமே இல்லை, நீ நான் எல்லாம் ஒண்ணு, அனன்யான்னு அர்த்தம்.
எல்லாம் ஒன்று.
அந்த வார்த்தையே இங்கதான் வந்திருக்கிறது.
ஒரு திரைப்படம், ஒரு பத்து வருஷமா ஒரு திரைப்படம் வந்திருந்தது. அந்த திரைப்படத்தினுடைய பேர் நீ கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜெயம் ரவி நடித்தது, M Kumaran son of Mahalakshmi.
Son of Mahalakshmi.
உடனே பெருமையா எல்லாம் ஆ பாருங்க அம்மாவுக்கு பெருமை கொடுத்துட்டார். இதே போல ஒரு நரேஷன் வேதங்களில் இருக்கின்றது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. ஒரு பையன், அந்த பையன் போய் ஸ்கூல்ல சேரணும், வேத பாடசாலையில். அவங்க அம்மாட்ட போயிட்டு, அம்மா நான் ஸ்கூலில் போய் சேர்றேன், அந்த வாத்தியார்ட்ட போய் சேர்ந்துக்கிறேன். சரி போய் சேர்ந்துக்கோ. அவன் போய் சேர்ந்துட்டான். அப்போ அப்போல்லாம் அப்ளிகேஷனில் வந்து அந்த இதெல்லாம் கேட்கல, பிசியா எஃப்சியா எம்சியா இதுவா அதுவா அது ஃபீஸ் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் போய் சேர்ந்துக்கலாம். இதில் புரியுது இல்லையா? போய் அப்பா போன உடனே அந்த வாத்தியார் வந்து கேட்டிருக்காரு எல்லாரையும், யார் பேர் என்ன, எங்கள் ஊர், எந்த வீடு, அப்பா பேர் என்ன எல்லாம் கேட்டிருக்காங்க, அம்மா பேர் என்ன கேட்டிருக்காங்க. அவன் முதல் நாள் கிளாஸ் போயிட்டு திரும்பி வந்துட்டான். அம்மா ஸ்கூலில் ஒரு கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியல. என்ன? உங்கள் அப்பா பேர் என்னன்னு கேட்டார். அந்த அம்மா அழறா, எனக்கு தெரியாது அப்படிங்கிறான். ஏன்னா இந்த அம்மா தொழில் வந்து ஒரு விலைமகள், வேற அவளுக்கு வேற ஒன்றும் தொழில் கிடையாது. உன்னுடைய அப்பா யாருங்க எனக்கு தெரியவே தெரியாது, நீ என்ன பண்ணு, அந்த பையனுடைய பேர் சத்யகாமன், என் பேர் அந்த பொண்ணு பேர் ஜாபாலி, நீ என்னுடைய இனிஷியல் வந்து ஜாபாலின்னு சொல்லு, உன்னுடைய நீ உன் அப்பா யாருன்னு கேட்டால் எங்கள் அம்மா தான் எங்கள் அப்பா, எனக்கு எல்லாமே அவங்க தான், என்னுடைய பேர் சத்யகாமா ஜாபாலின்னு போய் சொல்லு, சேர்த்துக்கிட்டா நீ போய் சேர்ந்துக்கோ. மறுநாள் அதே போய் சொல்கிறான், சேர்த்துக்கிறார். நேர்மையை பாராட்டுகிறேன், உன்னுடைய உங்கள் அம்மாவுடைய நேர்மையை பாராட்டுகிறேன். அந்த சத்யகாமா ஜாபாலி என்கின்ற அவர் சொல்லக்கூடிய வேத வாக்கியங்களை வேதங்கள் இருக்கு, அவரை ஒரு ரிஷி நாம போற்றுகிறோம். ஆகவே சமத்துவத்தை போதிப்பதற்கு வேதங்களை ஹிந்துத்துவத்தை விட உயர்ந்த ஒரு கருத்து கோட்பாடு உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது, அடிச்சு சொல்ல முடியும். இதை விட வேற என்ன உதாரணம் வேணும் பாருங்க. ஆகவே ஒரு பெரிய ஒரு இப்படிப்பட்ட பல என்ன சொல்றது விஷக்கருத்துக்கள் தொடர்ந்து நம்முடைய பாடப்புத்தகங்கள்ல நேரு காலத்துலேருந்து ஆரம்பித்து, நேரு வந்து இதுக்கு இந்த வேலையை வந்து மார்க்சிஸ்ட் கிட்ட கொடுத்தாங்க. நேருவியன் மார்க்சிஸ்ட் காம்பினேஷன் தான் இதை அத்தனை இதை இத்தனை குட்டிச்சோறு பண்ணது. இது ஒவ்வொன்றா கலைந்து எடுக்கணும் ஒவ்வொன்றா.
இது எப்போதான் சார் இது ஒரு முடிவுக்கு வரும்? ஒரு
அது ஒரு பெரிய ப்ராசஸ். அது கிட்டத்தட்ட எழுபது வருஷங்களாக பண்ணியிருக்கிற வேலை என்னென்ன பண்ணியிருக்க நமக்கே தெரியாது. ஒவ்வொன்றா பார்த்து பார்த்தா களை எடுக்கணும், ஒரு நாள் வேலை கிடையாது. ஆனால் இதை செய்யணும், தொடர்ந்து பல பேர் செய்யணும். பாருங்கள், இதுக்கு சில வருடங்களுக்கு முன்னால் இதே போல் ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. அவுரங்கசீப்பும் அதுக்கு முன்னால் யாரோ ஷாஜகானா யாரோ ஜஹாங்கீரோ யாரோ இவங்கெல்லாம் சேர்ந்து கோயில்களுக்காக கோயில் நலத்திட்டங்களுக்காக மானியம் கொடுத்தார் என்று எஸ்டி புக்கில் ஒரு வார்த்தை இருக்கு.
உடனே ஆர்டிஐல இப்போ வருது, ஆர்டிஐல கேட்டிருக்கார், ரைட் இன்ஃபர்மேஷன், அதுதான் அவரும் கேட்டார்.
ம்
தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் இதுக்கு எங்கே விளக்கம் இருக்குது, ஆதாரம் கேளு அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆதாரம் இல்லை. அப்போ அது எடு, எடுக்கலை. ஏன்னா அப்போ காங்கிரஸ் ஆட்சி. அப்போ கேஸ் ஃபைல் பண்ணாங்க, கோர்ட்டில் கேஸ் போட்டு ஆதாரம் இல்லைன்னு என்று சொன்ன பிறகு கூட, நீக்க சொல்லி சொன்ன பிறகு கூட ஏன் எடுக்கலன்னு சொல்லி கோர்ட்லேருந்து டைரக்ஷன் போன பிறகு அது நீக்கப்பட்டது. நீங்கள் கேள்வி கேட்டீங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்
நம்ம நாட்டின் மீது படையெடுத்து தோற்று ஓடிப்போன மன்னன் அலெக்சாந்தர், புத்தகத்தில் என்ன இருக்கு? இந்த மாதிரி பல விஷயங்கள். நம்ம அசோகர் பற்றி படிக்கிறோம். அசோகர் வந்து ஒரு பெரிய கருணையின் சின்ன போல காட்டுகிறார்கள். ஆனால் அசோகனை போல ஒரு கொடூரமான ஆள் யாருமே கிடையாது. புத்த மதத்துக்கு மாறி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் கலிங்கத்து மீது படையெடுக்கிறான். கலிங்கத்துக்கு மீது படையெடுக்கும் போது படையெடுத்து பல பேரை கொல்றான். பௌத்தனா இருக்கும்போது தான் இவங்க என்ன சொல்றாங்க, கருணையின் வடிவம் புத்த மதம், அதனால தான் அவர் வந்து கலிங்கத்துக்கு போருக்கு பிறகு புத்த மதத்துக்கு மாறினார். இல்லை வெள்ளைக்காரன் இது வச்சு அந்த ஹிஸ்டரி அப்படியே நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இதே அசோகர் என்ன பண்றாரு, ஒரு புத்த துறவி வெஸ்ட் பெங்காலி போல வெஸ்ட் பெங்காலில் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா மகாவீரரை வணங்குவது போல ஒரு படம் வரைஞ்சிட்டார். இது ஒரு தப்பா?
ம்
அவர் வந்து மகாவீரரை பிடிச்சிருக்கு, புத்தரையும் பிடிச்சிருக்கு, புத்தத்துறை தான் அவர். அந்த புத்தத்துறையை கூப்பிட்டார். அவரோடு சேர்ந்த பதினெட்டாயிரம் பேர் மற்ற துறவிகள் எல்லாருமே எல்லாத்தையும் கூப்பிட்டார். எல்லாரையும் சிரச்சேதம் செய்தார் அசோகர். மறக்கக்கூடாது. இப்படிப்பட்ட கொடூரமான அசோகர் என்று எங்கேயா பாடப்புத்தகத்தில் நீங்க படிச்சிருக்கீங்களா?
பதினெட்டாயிரம் பேர்த்தையுமா?
ஆமா. இன்னும் கலிங்கத்து போல எத்தனை ஆயிரம் பேரை கொண்டாங்கன்னு படிச்சா அது புள்ளி வரும், வேற தனியாக வரும். இந்த மாதிரி பல இதே நம்ம பாருங்க, ராணா பிரதாப் பத்தி படிக்கிறோம், யாருக்கு தெரியாது, நம்ம தான் சொல்லிக்கணும். பாபர் ராணா பிரதாப்பை படைகளை எதிர்கொள்ள முடியாமல் போய் காபூலிலே எட்டு வருடங்கள் மலை குகையிலே ஒளிந்திருந்தான். எங்கேயா பாடப்புத்தகத்தில் இருக்கா? ராணா பிரதாப் பெரிய வீரன், அதை பத்தி யாருக்குமே தெரியாது, இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நான் அக்பர் அக்பர் காலத்து மேப்பு, பாபர் காலத்து மேப்பு, அப்படி என்னென்ன மேப் பார்க்கலாம், எல்லா மேப்பும் பொய். அதுல பாதி மேப்பு தான் உண்மையான மேப்பு. ராணா பிரதாப் எதிர்த்து கடைசி வரைக்கும் ராணா பிரதாப் உயிரோடு இருக்க வரைக்கும் அந்த ராஜஸ்தானுடைய பகுதி மேவார் பகுதியில் கைப்பற்றவே முடியவில்லை. அப்போ அந்த மாதிரி மேப் தான் நீங்க போட்டிருக்கணும். ஆகவே வரலாற்றில் பல விஷக்கருத்துக்கள் நம்மை தாழ்வுபடுத்துவதற்காக, நம்மை இழிவுபடுத்துவதற்காக, நம்முடைய முன்னோர்களை மட்டம் தட்டுவதற்காக வெள்ளைக்காரனால் ஏற்படுத்தப்பட்ட பல இதே போல நீங்க கேட்ட பல அம்சங்கள் இன்னும் இருக்கு. அவை அத்தனையும் நீக்கப்பட வேண்டும்.
அதனால் இவர் போல பல பேர் அந்த புக்கெல்லாம் எடுத்து படிக்கணும். படிச்சுட்டு எதெல்லாம் சந்தேகம் வருதோ அதெல்லாம் ரெஃபர் பண்ணணும். ஆதாரம் இல்லாவிட்டால் அவற்றை நீக்குவதற்காக ஒவ்வொருத்தரும் முயற்சி எடுக்கணும். ஏன்னா முழுக்க முழுக்க தவறான கருத்துக்கள் பல இடங்கள்ல இப்படி சின்ன சின்ன இடைச்செருகளாக இருக்கும். இது சரிப்படுத்த எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கிறது. இதுக்கு முன்னோடியாக செயல்பட்ட அவருக்கு நம்முடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இப்படிப்பட்ட ஒரு தவறான கருத்தை கொடுக்குறான் இல்லையா, அதாவது ஜாதிய வன்முறையை பரப்பக்கூடிய ஒரு கருத்தை ஆறாம் கிளாஸ் படிக்கிற குழந்தை மனசுல நஞ்சு மாதிரி விதைக்கிறான் இல்லையா, இவ்வளோ பெரிய மட்டமான ஒரு நோக்கம் இல்லையா. ஆகவே இவங்க வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கூட இவங்களை கைது செய்யணும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். They should be arrested. இந்த கருத்தை திணிக்க, ஆதாரமில்லாத இந்த இப்படிப்பட்ட கருத்தை திணிக்க யார் முயற்சி பண்ணாங்களோ அப்படிப்பட்ட ஹிஸ்டாரியன்ஸ் யாராக இருந்தாலும் அவர்கள் கைது செய்யப்படக்கூடிய சூழ்நிலை வரும்போதுதான் இது போன்ற தவறுகள் வருங்காலத்தில் நடக்காமல் இருக்கும்.